அமீரக அரசானது இன்று ஏப்ரல் 8 திங்கட்கிழமை மாலை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ரமலான் மாதத்தின் முடிவை குறிக்கும் சவ்வால் மாத பிறையை பார்க்குமாறு அமீரக குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அமீரகம் மற்றும் பிற வளைகுடா நாடுகளிலும் அதேபோன்று பெரும்பாலான அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளிலும் புனித ரமலான் மாதம் கடந்த மார்ச் 11ஆம் தேதி தொடங்கியது. பொதுவாக பிறை பார்ப்பதை பொறுத்து இஸ்லாமிய மாதங்கள் 29 அல்லது 30 நாட்கள் நீடிக்கும். அதன்படி இந்த வருடம் ரமலான் மாதத்தின் 29வது நாள் இன்று ஏப்ரல் 8 திங்கட்கிழமை வருகிறது. ஆகவே இன்று இரவு பிறை காணப்பட்டால் அதற்கு அடுத்த நாளான ஏப்ரல் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஈத் பெருநாளின் முதல் நாளாகும் என கூறியுள்ளது. ஒருவேளை பிறை தென்படவில்லை என்றால் ஏப்ரல் 10ஆம் தேதி புதன்கிழமையன்று ஈத் பெருநாளின் முதல் நாளாக இருக்கும் என கூறப்படுகிறது. வானியல் கணக்கீடுகளின்படி இந்த ஆண்டு ரமலான் 30 நாட்கள் நீடிக்கும் என நிபுணர்களால் கணிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் அமீரகத்தில் வசிக்கும் ஊழியர்களுக்கு ஈத் பெருநாட்களுக்கான விடுமுறைகளும் ஏற்கனவே துவங்கிவிட்டது. அதாவது அமீரகத்தின் தனியார் துறை ஊழியர்களுக்கு ரமலான் நோன்பு 29 நாட்கள் நிறைவடைந்தால் சனி மற்றும் ஞாயிறு விடுமுறைகளை சேர்த்து ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் ஏப்ரல் 11 வியாழக்கிழமை வரை என மொத்தம் 6 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். அதுவே ரமலான் 30 நாட்கள் நீடித்தால் ஏப்ரல் 6 சனிக்கிழமை முதல் ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை வரை என 9 நாட்கள் மிக நீண்ட விடுமுறையை அனுபவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை வேலை நாட்கள் உள்ளவர்களுக்கு இந்த விடுமுறை நாட்கள் குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமீரகத்தை போன்று சவுதி அரேபியாவும் இன்று பிறையை பார்க்குமாறு தங்கள் நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.